ஆம்ஸ்ட்ராங்கின் மறைவு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அவரது கட்சிக்கும் பேரிழப்பு என திருச்சி எம்.பி துரை வைகோ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அதே போல என்னன்னா இன்னைக்கு அவரு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் பொறுத்த வரைக்கும் அவருடைய மறைவு மறைவு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு இழப்பு, பேரிழப்பு. அவர் சார்ந்த இயக்கம் பகுதி பகுஜன் சமாஜ் பார்ட்டி, அந்த இயக்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. இது போன்ற இன்னைக்கு ஒரு அரை ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கியமான ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைவர் அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு கொலைங்கிறது வந்து ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கு. கண்டிப்பா இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்துல நடக்கக்கூடாதுக்கு வந்து அரசாங்கமும் சரி, காவல்துறை சரி, இதுக்கு இது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறத என்னுடைய வேண்டுகோளை நான் சொல்வேன். நான் ஒரு மிகவும் கண்டி கண்டிக்கத்தக்க ஒரு ஒரு செயல். தமிழ்நாடு அரசு, காவல்துறை இரும்பு கரங்களோடு இது போன்ற சம்பவங்கள் நடைபெறா வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சம்பந்தமா கொஞ்சம் பேர் சரண்டர் ஆயிருக்கிறாங்க. பட் என்னன்னா அந்த சரண்டர் ஆனவங்க வந்து உண்மையான குற்றவாளிகள் இல்லைங்கிற இல்லைங்கிற ஒரு கருத்து இப்போ பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா சில அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல முழு விசாரணை நடத்தி இதுக்கு காரணமான முக்கியமான குற்றவாளிகள் அது அரசியல் ரீதியான ஒரு வன்மத்தோடு செஞ்சிருக்கிறாங்களா, இல்ல தனிப்பட்ட பகையின் காரணமாக திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படு படுகொலை செய்யப்பட்டார்களாங்கிறது விசாரணை மூலியமா தான் தெரியும். ஆனா கண்டிப்பா நம்முடைய காவல்துறை இது முழுமையான ஒரு நேர்மையான ஒரு விசாரணை கண்டிப்பா செய்வாங்கிற நம்பிக்கை இருக்கு. நீங்க பத்திரிகை நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நீங்க தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குங்கிறது. வன்முறை சம்பவங்கள் இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டுக்கு புதுசு கிடையாது. இது பல இது நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இதுக்கு காரணங்கள், இதுக்குண்டான அந்த சூழ்நிலைகள் இல்லாம இருக்கிறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு சரி, காவல்துறை சரி, வருங்காலங்கள்ல அதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை.